உங்களுக்கு சினிமானா எவ்வளவோ இருக்குங்க. இடுப்பு கிள்றத உங்க நினைவுக்கு வருமா? அப்ப ரம்மி நாயகன் சரத்குமார் என்ன பண்ணாரு? கலா மாஸ்டர் எங்கிருந்து வந்தாங்க? பிரச்சாரத்துக்கு வேன்ல ஏத்தி அவங்க கூட சேர்ந்து நடனம் பண்ணீங்களா இல்லையா? நீங்க போய் கேளுங்க, மாணவர்கள் கிட்ட கேளுங்க, இதை சரியான்னு கேளுங்க. அக்கா தமிழிசை அவர்கள் இங்க பேசிய பேச்சை எடுத்துக்கொள்வாங்களா? கவர்னருக்கும் காவல்துறைக்கும் கெடு விதித்தார். கெடு முடிஞ்சதுல என்ன சார் ஆச்சு? கர்நாடகா சட்டமன்றத்துல 3 அமைச்சர்கள் ஆபாச படம் பார்த்து மாட்டினாங்க. வெக்கம் இல்லையா? சட்டமன்றத்துல போய் ஆபாச படம் பார்க்கிற இடம் அது. குடிப்பகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு படிப்பகம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்து சொல்றீங்க நீங்க 50 வயசுல தான் வந்தீங்க என்பது உங்களுடைய அறியாமை. சிறுபான்மை மக்களை பத்தி பேசுற பார்த்தா அவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப இவருக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன வித்தியாசம்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படி சொல்லும் பொழுது மதிப்புன்ற வார்த்தைக்கு மதிப்பு இல்லாம போயிடும். நான் என்ன சொல்றேன், பி டீம்னே ஒண்ணும் கிடையாது. பிஜேபியும் திமுகவும் ஒரே டீம். பிஜேபியும் திமுகவும் ஒண்ணு. இது அறியாதவங்க தலையில மண்ணு.